அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. பகல்காம் தாக்குதல், அதை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தானுடைய பதற்றமான சூழ்நிலைக்குள்ளே நம்ம போக போகிறோம். அடுத்தடுத்த சம்பவங்கள், அது அடுத்தடுத்த அதிரடி திருப்பங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்குதுங்க. நொடிக்கு நொடி பரபரப்பு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா பாகிஸ்தானுக்குள்ளாரே பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி இன்னைக்கு கா இன்னைக்கு இல்லை, நேற்று இரவு என்ன கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க ஐஎஸ்ஐ ஏஜென்ட், ஐஎஸ்ஐ ஏஜென்ட்னா அவங்க பாகிஸ்தானுடைய உளவுத்துறை, பலுச்சிஸ்தான் கொட்டா அப்படின்ற ஒரு பகுதியில் ஒரு காரில் போகும்போது துல்லியமாக தாக்கல் நடத்தி கொண்டு இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை வெளியிட்டாங்க. அவர் அவர் கூட போன இன்னும் இரண்டு பேர் வந்து நாங்கள் வீழ்த்தியிருக்கோம். இதே மாதிரி தான் எங்கள் நிலைக்குள்ளே ஐஎஸ்ஐயாக இருந்தாலும் சரி, அது பாகிஸ்தான் இராணுவமாக இருந்தாலும் சரி, விடமாட்டோம், உங்களை முடிச்சு தலைவருன்றாங்க. சமீப காலமாக பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி, குறிப்பாக பிஎல்ஏ, தனிநாடுக்கான கோரிக்கையும் அதற்கு எதிரான நடவடிக்கைகளும் அதற்கு எதிரான தாக்குதலும் வந்து அதிகப்படுத்தி இருக்காங்க, தீவிரப்படுத்தி இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு ஆதரவாக அங்கே இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள், பலுச்சிஸ்தானில் வேலை செய்கிற இராணுவ வீரர்கள் ராஜினாமா செய்திருக்காங்க. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். நம்ம அந்த ராஜினாமா வந்து இங்கே இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனைக்காக இல்லை, பலுச்சிஸ்தான் பிரச்சனையில் போதிய அளவுக்கு பாதுகாப்பு சரியாக கொடுக்காதனாலையும் ஆர்மிக்கு சப்போர்ட் இல்லாதனால தான் ராஜினாமா பண்ணியிருக்காங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் அங்கே பேசினாங்க. இராணுவத்தெல்லாம் கடத்திட்டு கொண்டு போனாங்க இல்லையா ட்ரெயினில் கூட. அப்போ கூட எங்களுக்கு ஆதரவாக நின்று நீங்கள் திருப்பி கூட்டு வர ட்ரை பண்ணலன்ற ஒரு குற்றச்சாட்டுமே வந்து வைத்திருந்தாங்க அரசின் மீது. இந்த மாதிரி நிறைய காரணங்கள் அடுத்தடுத்து அடுக்கிறனால எங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத சூழ்நிலைனால இனி நாங்கள் இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பலுச்சிஸ்தான் வந்து கைகள் ஓங்கி கொண்டு இருக்கிறது கொஞ்சம் பாகிஸ்தானுக்கு ட்ரபிளாக தான் இருக்குது. அங்கே மட்டும் இல்லை, ஆப்கானிஸ்தானும் போருக்கான அறைகூவல் ஆல்மோஸ்ட் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஏன்னா நேற்று எழுபத்தி ஏழு பேர் பக்கம் நாங்கள் சுட்டு வீழ்த்தினோன்னு சொன்னாங்கல்ல, அது எங்களுடைய மிலிட்டன்ஸும் நீங்கள் சுட்டு இருக்குங்க. அதாவது ஆப்கானிஸ்தானுடைய மிலிட்டன்ஸை பாகிஸ்தானுடைய எல்லை பகுதியில் சுட்டு வீழ்த்திருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு. எலே சண்முகம் வண்டியை பூட்டுங்களே பாகிஸ்தானை நோக்கி அப்படின்னு ஆப்கானிஸ்தான் ஒரு பக்கம் வந்து ஆல்மோஸ்ட் அறிக்கை விட போகிறாங்க. இன்றைக்கி இஸ்ரேலும் ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருக்காங்க, இந்தியாவுக்கான பக்கபலமாக இருக்க போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய அதிரடி திருப்பங்களோட இந்த வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை வரும்போது உங்கள் வியூஸ் தான் ரொம்ப கம்மியாக இருக்குது, மீதி எல்லாரும் வியூஸ் வந்து பயங்கரமாக ஓடிட்டுருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் கண்டென்ட் நல்லா தான் போடுறீங்க, ஒவ்வொரு கண்டென்ட்டும் நல்லா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ தான் நான் ரியலைஸ் பண்ணேன், ஐயா கண்டென்ட்டு முக்கியம் இல்லை, முன்னாடி இருக்கக்கூடிய தம்ப்நெயில் எதை பார்த்து உள்ளே வராங்கன்னா தம்ப்நெயிலை பார்த்து தான் உள்ளே வருவாங்க அப்படின்ற விஷயத்தை நான் உணர்ந்துக்கிட்டேன். என்ன மாதிரின்னா, இப்போ ராஜ்நாத் சிங் வீட்டை விட்டு வெளியே வந்தார், கலங்கும் பாகிஸ்தான் அப்படின்னு போட்டோம்னா அப்படிங்க அப்பா வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு கலங்கி இருக்குது பாகிஸ்தான் அப்படின்ற மாதிரியும், அமித்ஷா டீயை குடிக்க வெளியே வந்தார், பாகிஸ்தான் நிலைமை இனி கதை முடிந்தது, ஏன்னா டீ குடிக்க வெளியே வந்தாவே பாகிஸ்தான் கதை முடியும். இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் எடுத்து போட்டால் கூட இனி பாகிஸ்தான் முடிந்தது, ரெட் பட்டனை அழுத்த போகும் நாடுகள் அப்படின்னா சரி. அஜித் தோவல் காரை விட்டு இறங்கினார், இனி நடக்க போகும் சம்பவத்தை எண்ணி நடுநடுங்கும் பாகிஸ்தான், இந்த மாதிரியான டாபிக் போடலான் இருக்கேன் நானும். கண்கள் சிவந்தது, பாகிஸ்தான் முடிந்தது, இந்த மாதிரியான டாபிக் கிரிஞ்சு டாப்பிக்கை போட்டால் தான் இனி மக்கள்கிட்ட எடுபடும். நானும் களத்தில் இறங்குறேன், என்னை மன்னித்து விடுங்கள் மக்களே. இனி என் டாப்பிக்கை பாருங்கள், முடிச்சு கட்ட போகிறேன். இன்னைக்கு ஒவ்வொரு டா டாப்பிக்லையும் முடிக்கலான் இருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கான சம்பவம் எல்லாம் மிக பயங்கர அளவுக்கு போயிட்டு இருக்கு. நம்மளும் ரெட் பட்டனை அழுத்தி அணுகுண்டை ஏவ வேண்டியதுதான். அணுகுண்டை ஏவ வேண்டிய சரியான தருணம் பாகிஸ்தான் முடைந்ததுன்ற மாதிரிலாம் போட வேண்டியதுதான். சரிங்களா? மிக முக்கியமான தகவல். ஒரு பத்திரிகை அப்படின்றத வந்து டாப்பிக்கையும் தாண்டி ஒரு சில விஷயங்களை மக்கள்கிட்ட எப்படி க கொண்டு போய் சேர்த்துறோம்ன்றத தெளிவாக இருக்கணும். நேற்றைய பதிவு, இரவு பதிவில் ஒரு வீடியோவை நான் வெளியிட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு சிலர்லாம் கொஞ்சம் ஐயோ இது வந்து இந்த மாதிரி சூழ்நிலையில் ஏற்கனவே பெரிய பிரச்சனையாக இருக்குது, இது இன்னும் வேறு விதமான சூழ்நிலையை உருவாக்கும். குறிப்பாக ஒரு ஜிப்லைன், அந்த வீடியோ பதிவு சப்போஸ் புதுசாக வந்தவங்களுக்கு புரியாது, முந்தைய வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா தெரியும். ஜிப்லைன்லேருந்து அவர் தள்ளி விடும்போது அந்த ஷூட்டிங் சவுண்டு கேட்டது. அந்த சவுண்டு கேட்கும்போது அல்லாஹு அக்பர், கடவுள் அல்ல அனைவருக்கும், அது என்ன சொல்கிறது, காட் is கிரேட்னு சொல்லுவாங்களே, அந்த ஒரு வார்த்தையை வந்து அல்லாஹு அக்பர்னு சொன்னார் அப்படின்ற மாதிரி சொன்னேன். மேபி அவருக்கு தெரிஞ்சிருக்கிறதுனால அந்த பதற்றத்தின் அடிப்படையில் கூட அவர் சொல்லியிருக்கலாம். இன்னும் ஒரு சிலர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி துப்பாக்கி சத்தம் கேட்டு கேட்டு அங்கே பழக்கினதுனால அவங்க வந்து அந்த வார்த்தையை கூட சொல்லியிருக்கலான்ற மாதிரி சொன்னாங்க. சரி, எதையோ இனி எப்படியோ, பட் அதை வந்து என்ஐஏ விசாரணைக்கு உத்தரவிட்டுருக்கிறாங்க. அவர் என்ன அவர் தள்ளிவிட்ட விதம் தெரிந்தே அவர் வந்து தள்ளி ஜிப்லைன்லேருந்து தள்ளி இருக்கிறான்ற மாதிரி சொன்னாங்க. இன்னொரு விஷயம் கூட, அந்த நபர் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டார், எல்லா டிவி நியூஸ்லேயும் வந்து சொல்லியிருந்தார். அந்த நபர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு ஷூட்டிங் சவுண்டு கேட்கல, ஆனால் அந்த வீடியோ பார்க்கும்போது அவருக்கு தெரிஞ்சிருக்கு, பின்னாடி இருந்து தெரிஞ்சு தான் என்னை வந்து அதுக்கப்புறமா அனுப்பியிருக்கிறார், அவர் தெரிஞ்சுதான் என்னை மேலேயே கூட நிறுத்தி இருக்கலாம், நல்ல வேலை நான் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் தப்பிச்சேன், அதாவது அந்த ஜிப்லைன் வந்து கடைசி எண்டு லைனுக்கு போனதுனால தான் நான் தப்பிச்சேன், எண்ட் லைன் போனதுனால எங்கள் குடும்பம் அப்படியே இருந்தது, எல்லாத்தையும் ஜஸ்ட் மிஸ்ஸில் நாங்கள் கூட்டிகிட்டு ஓடி வந்தோம், அது விழுந்தடிச்சு ஓடி வந்தோம், காயமடைஞ்சதுன்ற மாதிரிலாம் காயமடைஞ்சதுலாம் சொல்ல ஓரளவுக்கு நாங்கள் எஸ்கேப் ஆகிட்டோம், இல்லைன்னா கஷ்டம்தான் அப்படின்னு அவர் அந்த சந்தேகத்தை வந்து முன் வைக்கிறார். யார்? அந்த ஜிப்லைனில் ட்ராவல் பண்ண அந்த நபருமே வந்து அந்த சந்தேகத்தை முன் வைக்கிறார். அந்த வீடியோ பெரிய அளவுக்கு வைரலாக இருந்தது. ஆனால் நாம் சொல்கிறது விஷயம் இல்லை, நம்ம எப்படி கன்வே பண்ணுறோன்ற ஒரு வார்த்தை தான் முக்கியம். இது வந்து இந்தியா டுடே என்ன கன்வே பண்ணியிருக்காங்கன்னா, ஜிப்லைன் ஆப்ரேட்டர் அல்லாஹு அக்பர்னு சொன்னதுனால அவருக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க என்ஐஏ. இந்த இந்த டாபிக் ரொம்ப முக்கியங்க. இப்போ இதை பார்த்த உடனே என்ன மாதிரியான பதற்றத்தை உருவாக்கும்? என்ன இது, இந்திய திருநாட்டில் அல்லாஹு அக்பர் சொல்வதற்கு உரிமை இல்லையா? சொன்னாவே என்ஐஏ வந்து சம்மன் அனுப்புமா? இப்படி தானே வரும். நம்ம ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கலாங்க. இப்போ திமுகவில் ஒருத்தர் தப்பு பண்ணுறதுனால ஒட்டுமொத்த திமுகவும் தவறு செஞ்சதாக அர்த்தம் இல்லை. அதே தான் ஏடிஎம்கேவிலையும், அதே தான் பிஜேபி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, ஒரு மதத்தில் ஒருத்தர் வந்து தவறு செஞ்சுட்டாங்க அப்படின்னா ஒரு ஒட்டுமொத்த மதமும் அப்படி கிடையாது. ஏன்னா எல்லா மதத்துலேயும் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது. இந்த மாதிரி கூட ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி நிறைய வட மாவட்டங்கள் நடக்கிற விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். அதனால் ஒட்டுமொத்தத்தையும் நம்ம சொல்ல முடியாது. அதே தான் இதையும். ஆனால் அதை ஆதரிப்பது தவறு. அந்த தீவிரவாதத்தை ஆதரித்து பேசி முட்டு கொடுக்கறது தவறு. ஏன் அப்படின்னா நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். நம்ம இப்போ பாகிஸ்தான் வந்து பின்புலமாக இருந்து இயக்கலைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, நிறைய பேர் நினைப்பாங்க. பாகிஸ்தான் பின்புலமாக இல்லை, இது வெறுமனே குற்றச்சாட்டு சுமத்துறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா உங்களுக்கு வந்து சன் டிவியினுடைய உதாரணத்தை காட்டுறாங்க. இங்கே பாருங்கள், சன் டிவியில் இந்த ஒரு ப்ரூஃபோட அவங்களே சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் என்னையே வெளியிட்டது தான். அடையாளம் காணப்பட்ட தீவிரவாதி, பகல்காம் தாக்குதலில் தொடர்புடைய தீவிரவாதி ஆசிம் முசா பாகிஸ்தான் இராணுவத்தின் முன்னாள் பாரா கமாண்டர் என விசாரணையில் தகவல். இவர் அந்நாட்டு இராணுவத்தின் சிறப்பு பிரிவான எஸ்எஸ்ஜி சேர்ந்தவர் என்பது தெரிய வந்துள்ளது. தீவிரவாதிகளுக்கு உதவியாக சந்தேகப்படும் பதினஞ்சு பேர் நடத்திய விசாரணையில் இத்தகவல் உறுதியானது. ஆசிம் மூசா வந்து லக்ஷர் இ தொய்பானுடைய தீவிரவாத அமைப்பிற்கு பாக் ராணுவ இராணுவம் அனுப்பியிருக்கலாம் என தகவல். இப்போ இதுக்கு என்ன சொல்றீங்க? அப்போ பாகிஸ்தான் இராணுவம் பாகிஸ்தானுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு நம்ம பெரிய அளவுக்கு சொல்லும்போது இந்த தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவர் பாகிஸ்தான் இராணுவத்தில் பதினஞ்சு வருடமா வேலை செஞ்சவர்ன்றாங்க. பாரா கமாண்டராக வேலை செஞ்சவர் அவர் தான் அங்கே பெரிய அளவு ட்ரைனிங் கொடுத்து அங்கே அனுப்பிச்சிருக்கிறாங்க அப்படின்றதுக்கான குற்றச்சாட்டு என்ன எப்படி மறுக்க முடியும்? எப்படி அவங்க சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல முடியும்? அதாவது ஏதோ ஒரு சூழ்நிலையினால நம்ம அரசியல் சூழ்நிலையில சிக்காம செய்திகளை மட்டுமே கடந்து செல்வது சாலச்சிறந்தது. அது நான் அப்படி பார்ப்பேன். நான் எனக்கு எந்த அவசியமும் இல்லையே. ஏன்னா நான் எலெக்ஷன் நிற்க போகிறேன்னா ஒன்றா செய்திகளை தொகுத்து வழங்குவதான் நம்முடைய சாராம்சம். எதையும் மறைத்து சொல்வதற்கான அவசியம் இல்லை. எதையும் இல்லை, இருக்கிற விஷயத்தை நம்ம வெளிப்படையாக சொல்ல போகிறோம். இன்னொரு விஷயம் கூட சொல்லாமே, பாகிஸ்தானுடைய யூடியூபர்ஸ்லேருந்து பாகிஸ்தானுடைய ஒட்டுமொத்த செய்தி சேனலில் வந்து தடை விதிக்கிறாங்க. இருந்தாலும் அதே இந்தியா டுடே முன்ன ஒரு விஷயத்தை வந்து சும்மா ஒரு வார்த்தையை மட்டும் எப்படி வன்மத்தை கக்கறாங்களோ போட்டு லைக் அல்லாஹ் அக்பர்னு சொன்னாவே என்ஐஏ சம்மன் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களோ, இதே மாதிரி தான் என்ன பண்ணுறாங்க, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இஸ்லாமாபாத்தில் இருக்கக்கூடிய அம்பாசிடர் அபுல் பாசித் அவர்களை கூப்பிட்டு இங்கே பேட்டியெல்லாம் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் மீதி யாராவது கூப்பிட்டு கூப்பிட்டு இங்கே பேட்டியாக எடுக்கிறாங்க, லைவாக போடுறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க போட்டியாட்டி அவங்க இதை பெரிய அளவுக்கு பேச தான் செய்வாங்க. அவங்க தொடர்ந்து எந்த மாதிரியான விஷயங்கள் இங்கே தவறாக கன்வே ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அதை வந்து தொடர்ந்து மீடியாக்கள் வந்து மீறிட்டு தானே இருக்காங்கன்ற இன்னொரு விஷயமும் இருக்கிறது இந்த இடத்துல. ஏன்னா ஏன்னா நீ ஓவைசி அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக சொன்னார், ரொம்ப ஸ்டாண்டாக இருக்கிறார், ஸ்ட்ராங்காக இருக்கிறார். பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கையில் நம்ம எடுத்தே தீர வேண்டுன்றாங்க. பா அதாவது இந்தியாவை விட அரை மணி நேரம் மட்டுமல்ல, அரை நூற்றாண்டு வரை பாகிஸ்தான் பின்தங்கியுள்ளது. அசதுதீன் ஓவைசி கிண்டல். இந்தியாவுடைய இராணுவ பட்ஜெட்டுக்கு பாகிஸ்தானுடைய ஒட்டுமொத்த பட்ஜெட்டும் ஈடாகாது, அதனால் அந்த மிரட்டுற வேலை வச்சுக்காதீங்க, நிச்சயம் உங்களுக்கான பதிலடிகள் கொடுத்தே தீரும் அப்படின்ற மாதிரி பெரிய அளவுக்கு மிரட்டல் விடுத்திருக்கிறார். தொடர்ந்து ஆதரவாக இந்தியா, ஏன்னா பாகிஸ்தான் இராணுவம் பின்புலமாக செய்திருக்கிறது அப்படின்றதுல வெளிப்படையான ஒரு தாக்கம். அது ரொம்ப கிளா அவங்க என்னதான் மறுத்தாலும் காலத்தின் கட்டாயம் அது வெளிவந்தே தீரும். இன்னைக்கு அவங்க அதை மறுக்கிறதுனால பாகிஸ்தானுடைய இராணுவம் வந்து நியாயவாதிகள் ஆகிடலாம் முடியாது. அதுக்கான உண்மைகள் கூடிய விரைவில் வெளியே வரதான் போகுது. நம்ம இந்த தீவிரவாதிகள் வந்து என்னென்ன பயன்படுத்தினாங்கன்னு ஒரு சில குழுவெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. அதில் சேட்டலைட் ஃபோனை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது இங்கே எதுவும் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாத மாதிரி. அதுலேயும் ஒரு சில சீன ஆப்பை வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. இதற்காக நம்ம ஒரு சீனா வந்து பின்புலமாக இருந்ததுன்னு ஒரு குற்றச்சாட்டு சொன்னோம் அப்படின்னா அது நம்ம தவறு. ஏன் அப்படின்னா இப்போ நான் பேசுகிற மைக்கிலிருந்து நிறைய நம்ம அன்றாட வாழ்க்கையில் நிறைய நம்ம மேட் இன் சீனாவை பார்க்குறோம். நம்ம இன்க்ளூடிங் நம்ம பிளேட்லேருந்து சின்ன சின்ன விஷயங்கள் கூட நிறைய நம்ம மேட் இன் சீனா பார்க்குறோம். நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்துகிற முப்பது நாற்பது பர்சன்ட். அதுக்காக நம்ம அந்த பொருளை பயன்படுத்துறதுனால நம்ம ஏதாவது ஒரு தவறான விஷயம் பயன்படுத்துமோ அப்போ இது சீனா தான் அங்கேருந்து பண்ணாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இது எங்கே இங்கே விஷயம் லாக் ஆகும் அப்படின்னா அந்த ஆப் வந்து ஏற்கனவே தடை செய்யப்பட்டிருக்கு. இப்போ அந்த ஆப்போட என்கிரிப்டட் வந்து இந்தியா கேட்பாங்க, அது எந்தெந்த லொக்கேஷனில் இருந்தாங்க, எங்கெல்லாம் போனாங்க, எங்கே பயன்படுத்துகிறாங்க. என்கிரிப்டட் கேட்கும்போது சீனா மறுத்துட்டாங்க, சீனாவால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா அப்போ அவங்க வந்து அந்த தீவிரவாதத்துக்கு உதவியாக நிற்கிறாங்கன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இப்போ நம்ம எம்டியை சொல்ல முடியாது, சீனா நீ கொடுக்குறாங்களா இல்லையா, அந்த ஆப்புக்கான என்கிரிப்ஷன் வந்து அவங்க கையிலேருந்து கிடைக்குமா கிடைக்காதா, அது சீனா பதில் சொல்ல வேண்டியது. ஏன்னா சீனா வந்து சொல்லியிருக்காங்களே, பாகிஸ்தானுடைய இறையாண்மையை காப்ப காப்பதற்காக நாங்கள் துணை நிற்க போகிறோம், நடுநிலையான நேர்மையான நாடுகள் விசாரணையை நடத்துவதற்கு நாங்கள் ஆதரிக்கிறோம், அதை நாங்களும் ஒன்று தான், ஏன்னா நாங்கள் ரொம்ப நேர்மையானவங்க, அதனால் நாங்களும் இந்த விசாரணைக்கு வரோன்றாங்க. அப்படி அவங்க விசாரணைக்கு வருவாங்கன்னும் போது இது முதல்ல இந்த டீட்டெயிலை கொடுங்கன்னா கொடுக்காமையே போயிடுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் இருக்க தாங்க செய்யும். தொடர்ந்து பாகிஸ்தானை பற்றியும் ஓரளவுக்கு செய்திகள் நிறைய ரீச் ஆகிட்டு தாங்க இருக்குது. நேற்று ஒரே இரவுங்க, யார் அவரோட பேர் என்ன, ஜாவேத் சௌத்ரி, என்ன கிளைம் பண்ணியிருக்கிறாருன்னா, பாகிஸ்தான் சும்மா ஒரே ஒரு நைட்டு தானா ஃபோன் பண்ணாராம், ஒரு சிங்கிள் நைட்டான். ஹலோ, இந்த பழைய ரிட்டையர்டு டென்ஷன், இந்த ரிட்டையர்டு ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இருக்கீங்களப்பா, எல்லாம் வாங்க அப்படின்னாங்களாம். திடீர்னு எந்திரிச்சு போய் பார்த்தா நாற்பது லட்சம் பேர் அங்கே. எவ்வளோ பேர்? நாற்பது லட்சம் பேர் வந்து நிற்கிறாங்களாம். அப்படி ஷாக் ஆயிட்டாங்களாம் பாகிஸ்தான் ராணுவம். அட்டு வாங்க தங்கங்களா, வாங்க வாங்க, உங்களை கொண்டு போய் எங்கள் எல்லை பகுதியில் விட்டுலான்ற அளவுக்கு அந்த அளவுக்கு தயாராக இருக்காங்க எங்கள் ஆளுங்களாம். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, எங்களை சாதாரணமாக நினைச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு தொடர்ந்து வீடியோ பதிவுகள் வரதான் செய்யுது. இன்னும் அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ராவல்கோட் பகுதியில் இந்தியா மட்டும் இந்தியா மட்டும் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை பிடிச்சிட்டாங்கன்னா நம்ம இந்த நாட்டை விட்டே வெளியேற வேண்டியதான். பாகிஸ்தானில் இனி நம்ம வாழ்வதற்கு தகுதி இல்லாத நாடு. எப்படி நாம விட்டு கொடுத்து விடலாம்? பிடித்து விடுவார்களா அவர்கள்? இன்னும் அசக்க கூட முடியாது. அதை பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம மொத்த நாட்டையும் விட்டுற வேண்டியதான், நம்ம கிளம்பிட வேண்டியதுதான் ஆ அப்படின்றாரு. ஐயா என்னங்க ஐயா அவசரப்பட்டு இப்பெல்லாம் முடிவு எடுக்கிறீங்க, ரொம்ப தப்புங்க. என்ன மிகப்பெரிய ஒரு வீக்னஸ் இருக்குங்க. எங்கே தெரியுங்களா? அங்கே இந்தியாவிலையும் இன்றைக்கி லாஸ்ட் டேங்க, பாகிஸ்தானியர்கள் இங்கேருந்து வெளியேறதுக்கான லாஸ்ட் டே. அதிர்ச்சிகரமான பல தகவல்கள் இப்போ தான் அப்படியே பயங்கரமாக பகீர் தகவல்லாம் வருது. ஒரு அம்மா கிட்ட எந்த டாக்குமெண்ட்டுமே இல்லை. அந்த அம்மாவை நாடு கடத்தம்மா, நான் நீங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு போங்க அப்படின்னும் போது என்ன பாகிஸ்தான் பிரஜை அவங்க. அப்புறம் அவங்க சொல்கிறாங்க, ஐயா நான் கல்யாணமாகி எனக்கு முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது, முப்பத்தஞ்சு வருஷத்தில் என் பையன் என் ஹஸ்பண்ட் எல்லாமே இங்கே இருக்கிறாங்க, நான் பாகிஸ்தான்ல வந்தது உண்மை தான், ஆனால் இப்போ எனக்கு அங்கே யாருமே தெரியாது, நான் அங்கே போய் எப்படி ஐயா நான் காலை வைக்கிறது அப்படின்றாங்க. ஆனால் இவங்களுக்கான ஆதார் கார்டோ ஓட்டு உரிமையும் எதுவுமே இல்லை. எத்தனை வருஷமாக இருக்கிறாங்க? முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கிறாங்க. அப்போ பாருங்கள், எந்த ஒரு டாக்குமெண்ட்டுமே இல்லாமல், எந்த ஒரு விசா ப்ராசஸுமே இல்லாமல் பாகிஸ்தான்லேருந்து ஈஸியாக எளிதாக இங்கே வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக இங்கே இருந்திருக்கிறாங்க. இன்றைக்கி தான் இந்த விவகாரம் பெரிய அளவு இந்த மாதிரியான தகவல்கள் நிறையா வருது. அதனால் நீங்கள் எதுக்கு ஐயா பாகிஸ்தானை விட்டு போகிறீங்க, மறுபடியும் இந்தியாவுக்குள்ளேயே வந்துடுங்க. இங்கெல்லாம் ப்ரொசீஜர் ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது, என்ன பெருசாக டஃப்பெல்லாம் இல்லை. ஒவ்வொரு ஸ்டேட்டும் பார்த்த ரிப்போர்ட்டு பார்த்தோம் அப்படின்னா முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம்னு சொல்லியிருக்காங்க. இல்லீகல் மைக்ரன்ஸ் கூட இல்லை, இல்லீகலாக எந்த பாஸ்போர்ட்டும் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் காலங்காலமாக நான் பதினஞ்சு வருஷம் இருக்கிறேன், நான் இருபது வருஷம் இருக்கிறேன். அது இப்போ பங்களாதேஷ் பிரச்சனைலாம் ஈஸியாக எல்லாம் ஊடுருவி இருக்காங்க, ரொம்ப சாதாரணமாக வந்திருக்காங்க. ஒவ்வொரு ரிப்போர்ட்டும் வந்து பெரிய அளவுக்கு இருக்குது. எப்போ தான் வந்து குஜராத் வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர்த்து பிடிச்சதில்ல ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்து ஃபேக்காக அவங்களுக்கான ஆதார் கார்டே ரெடி பண்ணி அவங்க ஈஸியாக அங்கே வந்திருக்காங்க. ஆதார் கார்டெலாம் சும்மா ஒரு இரநூறுபா கொடுத்தா கொடுக்குறாங்க எங்கேனாலும் அப்படின்றாங்க. இந்தியாவில் எந்த மூலையில் எங்கே போனாலும் கொடுக்குறாங்கன்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. யார்? அகதிகள். அந்த அளவுக்கு இருக்கும்போது இன்னும் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை என்றால் ரொம்ப ஒரு மோசமான சூழ்நிலை ஆகிவிடும். அந்த அளவுக்கான அகதிகளாக பெரிய அளவுக்கு இந்தியாவில் இருக்கிறாங்க. வெளியே துரத்த முடியாமல் வெளியே அனுப்ப முடியாமல் ரொம்ப தடுமாறிட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் ஏன் பாகிஸ்தானை விட்டு போகிறீங்க, மறுபடியும் அங்கே இருக்கிற இங்கே வந்தீங்க அப்படின்னா எல்லாம் சரியாக தான் போச்சு. அந்த அளவுக்கு இன்னும் அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா கிரிட்டிசைஸ் பண்ண வரல, இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணணுன்ற மாதிரி சொல்கிறேன். எல்லை பகுதியில் பெரிய அளவுக்கான தாக்குதல்கள் தொடர்ந்துட்டு தாங்க இருக்குது. நான்காவது நாட்களாக கிட்டத்தட்ட ஐந்தாவது நாள்னே சொல்ல முடியும், பெரிய தாக்குதல் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. இனி பாகிஸ்தானுடைய ஷிப் இருக்குல்ல, அது வந்து இந்தியன் போர்ட்டில் நிறுத்தக்கூடாது என்ற ஒரு உத்தரவு இன்று பிறப்பிக்கப்படுகிறது. இது வரைக்கும் பிறப்பிக்கல, அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு தான் இனி பாகிஸ்தானுடைய போர்ட்டு இந்திய போர்ட்டில் வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த வரைபடத்தில் பார்க்குற நேற்றே உங்ககிட்ட காட்டியிருந்தேன். லாகூர் லாகூரை சுற்றி எந்த விமானங்களும் பறக்க தடை விதிக்கிறாங்க. லாகூருடைய விமான நிலையங்கள் க்ளோஸ் பண்ணுறாங்க. இரண்டு நாளைக்கு போர் பயிற்சிகள் மேற்கொள்கிறாங்க. லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் தான் அவங்களோட டார்கெட். இந்தியா அதை நோக்கி தான் வராங்கன்றது பாகிஸ்தான் வந்து உணர்ந்துட்டாங்க. அதனால் அதை நோக்கி பெரிய அளவுக்கான ஒரு பயிற்சிகளை மேற்கொள்கிறாங்க. ஆனால் இந்த போர் பதற்றம் இருக்குங்க இல்லையா, அப்படியே நிறைய பேர் தோணும் உங்களுக்கு, என்னப்பா நான் கா ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் ராஜ்நாத் சிங் அவர்கள் ஃபைலோட சென்றார்னோடனே இங்கே பிரேக்கிங் நியூஸாக வருது. திரும்பி வீட்டு அங்கே ஆஃபீஸை விட்டு அவர் வெளியே வந்தாருன்னா திருப்பி பிரேக்கிங் நியூஸாக வருது. இந்த பிரேக்கிங் நியூஸுக்கு ஒன்றும் பஞ்சம் இல்லை, நடக்கிற மாதிரி இல்லையே அப்படின்னாலும் இதுவும் ஒரு வகையான ப்ரெஷர் தாங்க. அங்கே பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் நாளுக்கு நாள் விமான நிலையங்கள் மூடப்படுகிறது, அங்கே போர்ட் வந்து மூடப்படுகிறது, அப்புறம் ரயில்வே நிலையங்கள் ஒட்டுமொத்தமாக எதுவுமே செயல்படலை, மக்களுக்காக பயன்படுத்த முடியல. ஏற்கனவே பொருளாதார ரீதியாக கீழே இறங்கக்கூடிய பாகிஸ்தானுக்கு இது மிகப்பெரிய ஒரு சிக்கலாக அமையுன்றதுல தெள்ள தெளிவாக தெரியுதுங்க. அது எப்படி சொல்லலாம்னா, ஷபாப் ஷெரீப் இருக்கிறார்ல, அவருக்கு திடீர்னு உடம்பு சரியில்லை, வகுத்து வலின்றாரு. வகுத்து வலினால என்ன பண்ணிட்டாரு, போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டாரு. இந்த இடத்துல சந்தேகம் வருமா வராதா? ஐயா, இந்த மாதிரியான சூழ்நிலையில் ஏற்கனவே உங்கள் இராணுவ அமைச்சர் இராணுவ இவரு காணோம், முனீரை காணோம், அவர் எங்கே போனார் என்ன ஆனார்னே தெரியல. அதுவே பெரிய ஒரு சந்தேகத்தை கிளப்புது. இப்போ திடீர்னு ஒரு பிரதமர் அவர்களுக்கும் பார்த்தோம் அப்படின்னா வகுத்து வலின்னு போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டாங்கன்னா, இப்போ ஊடகங்கள் என்ன மாதிரி எழுத ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, மேபி இராணுவம் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க மறுபடியும். ஏன்னா பாகிஸ்தானில் இராணுவ புரட்சி என்பது இப்போ நேரத்தெல்லாம் இல்லை, எப்பவுமே இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அதனால் அது மாதிரி வந்திருக்குமோ அப்படின்றாங்க. சரி, அங்கே அவருடைய த அண்ணன் இருக்கிறார் இல்லையா, அவருடைய அண்ணன் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இல்லை இங்கே பாருப்பா, அவரெல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப எதிர்த்து பேசியிருக்காதீங்க, இந்தியாவெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்கப்பா. யார் நவாஸ் ஷெரீப் சொல்லியிருக்கிறாரு, கொஞ்சம் பார்த்து சூதானமாக நடந்துக்கோ, அவ்வளோ சீக்கிரம் நம்ம எதுக்க வேண்டாம், அதனால் பார்த்து சூதானமாக போ அப்படின்னு சொன்னாராம். இதை பாருங்க, அவர் வந்து ஒன்று ஃபோனில் குசு குசுன்னு பேசியிருக்கணும், எதுக்குப்பா வம்புன்னு. இதெல்லாம் ரொம்ப சீக்ரெட்டான விஷயம். வெளிப்படையாக பத்திரிகையாளர் முன்னில் முன்பு இப்போ ச நவாஸ் ஷெரீப் வந்து இம்மா என் தம்பிக்கிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொன்னாரான்னா சொல்லலை. அவர் அவங்க பேசியிருப்பாரா பேசலையான்றது செகண்டரி கேஸு, அது யுகத்தின் அடிப்படையில் கூட எழுதியிருக்கலாம். ஆனால் இது ஒரு பில்டப். பில்டப் அப்படின்னா இது மாதிரி தனது தம்பிக்கு அறிவுரை கூறினார், இந்தியாவை எதிர்க்க வேண்டாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு நியூஸ் கார்டு. இதை வந்து அங்கே மறுவைத்த நபர்கள் யாரோ ஒட்டு கேட்டிருக்காங்க. இது எதுக்காக நான் சொல்ல வரேன் அப்படின்னா, அங்கே அந்த அளவுக்கு பிரச்சனை, அவங்க நாட்டுக்குள்ளாரையே இந்த மாதிரியான நியூஸ் எல்லாம் நெகட்டிவாக பரவ ஆரம்பிச்சிருக்கு. அவங்க தம்பி அவங்க அண்ணன் வந்து எதுக்குறாரு, இவருக்கு உடம்பு சரியில்லை, இராணுவ வீரர் இல்லை, இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது அது ஈஸியாக அப்படி செக்ரிகேட் ஆகி வருது. பாகிஸ்தானுடைய நிலைமை அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி வருது. இன்னொரு விஷயம் பாகிஸ்தானுக்கு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, ஆப்கானிஸ்தானில் நேற்று நான் உங்களுக்கு ஒரு வரியில் நான் சொல்லி கடந்து போயிட்டேன். வசிரிஸ்தான் சொல்லுவாங்க, சவுத் வசிரிஸ்தான். சவுத் வசிரி வசிரிஸ்தானும் தெஹ்ரிக்கே தாலிபான்களையும் அமைதிப்படுத்துவதற்காக துருக்கியில் இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் சோர்ஸ் எம்ஐடின்னு சொல்லுவாங்க. அதில் சையஃப் அர் ரஹ்மான் சையஃப் அர் ரஹ்மான் தான் இந்த மீட்டிங்கை ஹோல்டு பண்ணுறாரு. அவர் தான், அவர் பேர் அமைதி குழு. யார் ஏற்பாடு பண்ணுறது? துருக்கி. பாகிஸ்தானுக்காக ஆப்கானிஸ்தானிடம் கொஞ்சம் அமைதியாக வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நம்மளுக்குள்ள எதுக்கு சண்டை அப்படின்ற மாதிரி ஏற்பாடு பண்ணது. அந்த சவுத் வசிரிஸ்தான் பகுதியில் நேற்று அந்த மீட்டிங்கால் என்ன பண்ணிட்டாங்க, கொண்டு வச்சு தகர்த்துட்டாங்க. அதுலேருந்து ஏழு எட்டு பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. அதில் இந்த அமைதி குழுவும் ஒருத்தர், பாவம் தம்பிங்களா எதுக்கு சண்டை போடுறீங்கன்னு பாவம் அமைதிப்படுத்த வந்தார்ல துருக்கி ஆள், அவரு இறந்து போனதா சொல்கிறாங்க. இந்த கோபம் ஏன் இந்த தாக்கல் நிகழ்ந்தது அப்படின்னா, அங்கே தெஹ்ரிக்கே தாலிபான்களையும் பாகிஸ்தானோட மிலிட்டனையும் எழுபத்தி ஏழு பேர் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் எழுபத்தி ஏழு பேர் சுட்டுட்டாங்க பாகிஸ்தான் இராணுவம். அதை புகைப்படமாக வெளியிட்டது. பாகிஸ்தானுக்கு சரியான, பாகிஸ்தான் பாருங்க, ஆப்கானிஸ்தானுக்கு சரியான கோபம். ஏய், யாரு மேலே வந்து எங்கே கையை வச்சு என்ன பண்ணிட்டு இருக்கேன், எங்கே மேலே கையை வச்சுட்டு அது எழுபத்தி ஏழு மிலிட்டன்ஸை நீங்கள் சுட்டுட்டு நீ பாட்டு போய் ஆடு, சண்முகம் வண்டியை விடு, பாகிஸ்தான் பக்கம் வண்டியை விடு, ஒரு பகுதியை பிடிச்சாதான் வேலைக்காகும் ஆ அப்படின்றாங்க. சரி ரைட்டு, இந்த சம்பவத்தை தான் எதிர்பார்த்தான். பலூச்சிஸ்தான், ஆப்கானிஸ்தான் நேற்று சொன்ன உங்களுக்கு கனெக்டிங் டாட்டுங்க ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சிந்து மாகாணம் முதல் முறையாக இந்த வீடியோ பதிவு பாருங்க. அவங்களும் கொடியோடு தூக்கி சுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. எங்களுக்கு வேண்டும் வேண்டும், தனி நாடு எங்களுக்கு வேண்டும் சொன்னது சிந்துஸ்தான், சிந்துஸ்தான் நாடு எங்களுக்கு வேண்டும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த சிந்து நதி நீர் பிரச்சனையில் இன்னைக்கு இந்தியா இன்னொரு முடிவு, சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தினால ஐந்து நீர்மின் திட்ட திட்டங்களை வந்து தொடர முடியாமல் இருந்தது மூணுலேருந்து ஐந்து ஆண்டுகளாக. இப்போ என்ன பண்ணுறாங்க, நாலாயிரம் மெகாவாட் மின்சாரத்தை வந்து அடுத்த ஐந்து ஆண்டுக்குள்ளே முடிவுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. நான் ஒரு விஷயம் சொன்னேன், இந்த திட்டம் எப்பவுமே நம்மளால் உடனடியாக நிறுத்த முடியாதுங்கன்னு சொன்னாலே அஞ்சாண்டு, அடுத்த ஐந்தாண்டுக்குள்ளே இந்த ஒரு திட்டத்தை கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். இந்த நதிநீரெல்லாம் நிறுத்தினாங்க அப்படின்னா இன்னும் பிரச்சனை ரொம்ப மோசமாயிடும். நிச்சயம் அங்கே பிரியவை தவிர வேறு வழியே இருக்காது. அதை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறது. இந்த வீடியோட நிறைவு பகுதியில் இஸ்ரேல் இஸ்ரேல் வந்து இது வந்து self defence, right to self defence. India தன்னை தற்காத்து கொள்வதற்காக எந்த நடவடிக்கையும் எடுக்கலாம். அந்த அனைத்து வித நடவடிக்கைகளுக்கும் தோளோடு தோள் நின்று உற்ற துணையாக இருந்து அனைத்து உதவிகளும் செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம். யாரு? இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் அம்பாசிடர் இஸ்ரேலினுடைய செய்தியாக அறிவித்திருக்கிறார். என்ன உதவினாலும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு. உங்களுக்கு என்ன வேணும், என்ன மாதிரியான உதவிகள் வேணும், அனைத்துமே நெதன்யாகு அவர்கள் அளிப்பதாக உறுதியளித்திருக்கிறார். அப்போ இந்த யுத்தத்தில் இஸ்ரேல் நாங்கள் களமிறங்குவதாக கூட நீங்கள் எடுத்துக்கலான்ற மாதிரியான ஒரு அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. ஆக பெரிய சம்பவம் பெரிய அளவுக்கு போயிட்டு இருக்குங்க. நம்ம ரவிக்குமார் ஆர்கே சேனலில் கெனடானுடைய பிரச்சனை பேசலாம். கெனடானுடைய தேர்தல் ரிசல்ட் பெரிய அளவுக்கு சம்பவமாக இருக்குது. அதில் என்ன நடந்திருக்கு, பெரிய சுவாரஸ்யமான காலிஸ்தானுடைய ப்ரோ காலிஸ்தானுடைய நபர்கள் நிறைய பேர் வந்து தோத்ததாக வந்து சொல்லியிருக்காங்க. அந்த தகவலை நம்ம ஆர்கே சேனலில் பார்த்துடலாம். ஒரே ஒரு செய்தியை மட்டும் நச்சுன்னு சொல்லி முடிச்சிடுறேன். பங்களாதேஷில் ஜெம்சி இஸ்லாம் அப்படின்ற ஒரு குரூப்ஸ் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இண்டிபெண்ட் முஸ்லீம், அதாவது ரோஹிங்கா மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய மியான்மார் அரக் அராக்கன் ஸ்டேட்டில் இண்டிபெண்ட் முஸ்லீம் ஸ்டேட்டாக நம்ம அனௌன்ஸ் பண்ணுன்றாங்க. யாருக்கிட்ட? மியான்மார் அராக்கான் ஆர்மி கிட்ட போயிட்டு. சரி, அராக்கான் ஆர்மி ஏற்கனவே அடி அடின்னு அடித்து அங்கே ரோஹிங்கா முஸ்லீம்ஸை அந்த பக்கம் துரத்திட்டு இருக்காங்க பங்களாதேஷுக்குள்ளார, பெரிய அளவுக்கான ஒரு கட்டுப்பாடை வச்சுக்கிட்டு. இப்போ இவங்க அவங்களையே முடிச்சுட்டு நம்ம அந்த இடத்துல இஸ்லாமிக் ஸ்டேட்டாக உருவாக்கணும், இண்டிபெண்ட் முஸ்லீம் ஸ்டேட்டாக உருவாக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ரைட்டு, பிரச்சனை ஆரம்பிங்க, அதுக்கு தான் சம்பந்தம். அராக்கான் ஆர்மியோட ஹிஸ்ட்ரி அது வேற லெவலில் இருக்கும். எப்பயாவது ஃப்ரீ டைம் கிடைக்குமோ அதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அதற்கு பின்புலமாக அது ஒரு அரசியல் களம் இருக்கிறது, அதையும் பார்த்து விடலாம். ஸோ இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.